Welcome to our channel. இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயரில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எண்ணெயிலிருந்து டால்டா டேஷ் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இதற்கான ஆன்சர் வந்து ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், கெஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்கிறேன். குறைப்பு மூலம் தயாரிக்கப்படுகிறது. ஒரு இரும்பு ஆணி துருப்பிடிக்கும் போது அதில் இரும்பு ஆக்சைடு. ஆணியின் எடை அதிகரிப்புடன் உருவாகும். கார் பேட்டரியில் உள்ள எலக்ட்ரோலைட்டினை சரிபார்க்க ஹைட்ரோமீட்டரை நாம் பயன்படுத்துகிறோம். அக்கருவி திரவத்தில் உள்ள டேஷை அளவிடுகிறது. திரவத்தில் இருக்கக்கூடிய அடர்த்தியை அளவிட தான் இந்த ஹைட்ரோமீட்டர் பயன்படுகிறது. ஓசோன் படலம் இயற்கையாக எப்படி ஏற்படுகிறது? ஆக்சிஜனுடன் யூவி ரேடியேஷன் சேர்வதால் ஏற்படுகிறது ஓசோன் படலம். டெசிபல் என்பது ஒலியின் அளவுகோல். இந்த ஒலி அப்படிங்கிறது சவுண்டை குறிக்குது. ஸோ சவுண்டை தான் வந்து டெசிபலில் அளவிடுவாங்க. ரத்தம் உறைவதற்கு தேவைப்படுவது மேலே கண்ட அனைத்தும். இது போல் கேள்விக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஆன்சர் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம ரத்தம் உறையிறதுனாலே வைட்டமின் கே அதுதான் இம்பார்ட்டண்டான ஒரு காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு படிச்சுட்டே வந்திருப்போம். ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறதுல கால்சியமும் ரத்தம் உறைவதற்கு தேவைப்படும், அயனும் ரத்தம் உறைவதற்கு தேவைப்படும். அப்போ மேலே கண்ட அனைத்தும் தான் வந்து கரெக்டான ஆன்சர். சப்போஸ் உங்களுக்கு எந்த வைட்டமின் வந்து பயன்படுகிறது தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்டு வேறு வேறு வைட்டமின் கொடுத்துருந்தா அப்போ நீங்கள் வைட்டமின் கே தான் சூஸ் பண்ணணும். ஆனால் இது போல் எல்லாமே ஆப்ஷன் அயனும் உண்டு கால்சியமும் உண்டு இது போல் கொடுத்துருந்தாங்கன்னா மேலே கண்ட அனைத்தும் தான் சூஸ் பண்ணணும். டெங்கு காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது? ஏடஸ் எகிப்தி. இதுதான் வந்து மெயின் ரீசன் டெங்கு ஃபீவர் வர்றதுக்கு. ஸோ இது போல் கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்போ ரீசன்ட் வீடியோவில் போட்டுட்டு இருந்தேன். அதாவது உங்களுக்கு ரத்தம் உறைதலுக்கு என்ன காரணம், அதுக்கப்புறம் இந்த ஃபீவர்லாம் எதனால் வருது, காசிங் ஆர்கானிசம் என்ன, அதெல்லாம் இப்போ ரீசன்ட் வீடியோலேயே போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது போல் ஜென்ரல் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. ரசாயன கழிவு கலந்த சாக்கடை கழிவு நீரை நீர்நிலைகளில் விடக்கூடாது. ஏனெனில் அது நீரில் பெரிய அளவு மாசு ஏற்படுத்தும். மாசுபட்ட அத்தகைய நீரில் உள்ள மீன்கள் இறந்துவிடும். ஏனெனில் ஸோ அது அந்த கழிவு நீர் கலக்கும்போது ஆக்சிஜனின் அளவு வந்து அதிகரிக்கும். கரைந்த ஆக்சிஜன் அதிகரிக்கும். தண்ணீரில் கரைந்த ஆக்சிஜனின் அளவு குறையும். வினோதமான ஒன்றை தேர்வு செய்க. பிரபஞ்சம். இதுதான் இங்கே வந்து வினோதமான ஒன்று. நட்சத்திரம், சந்திரன், சூரியன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. இந்த பிரபஞ்சத்துக்குள்ள எல்லாமே இருக்குது அப்படின்னு வரக்கூடியது. பித்தாகரஸ் தேற்றம் கீழ்கண்டவற்றில் எதற்கு பொருந்தும்? வலது கோண முக்கோணம். அக்மார்க் சட்டம் இந்தியாவில் எப்போது அமலுக்கு வந்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். கீழ்கண்டவற்றில் எதன் அடிப்படையில் அணு உலையில் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது? அணு பிளப்பு. மூவர்ண கொடி முதன் முதலில் எப்போது ஏற்றப்பட்டது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் ஏற்றப்பட்டது. இந்தியாவில் கண் பார்வையற்ற முதல் ஐஏஎஸ் அதிகாரி யார்? பிரஞ்சால் பட்டேல். இமெயிலை எதனால் பாதுகாக்க முடியும்? என்கிரிப்ஷன். மருத்துவரின் தெர்மாமீட்டரை கண்டுபிடித்தவர் யார்? Galileo. Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்கான study material book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறாங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இந்த ஒரு புக்லேயே உங்களுக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டுமே கரெக்டாக இருக்கும். அதாவது தமிழ், ஜிகே, மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்டாக ஸ்கூல் புக்லேருந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அந்த ஆப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா விடை கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். போன இயர் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் நிறைய பேர் நம்ம மெட்டீரியல் ஃபாலோ பண்ணி படித்து பாஸ் ஆகியிருக்காங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையான நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. வைஃபை என்பது எதன் சுருக்கம்? Wireless fidelity. ஒரு மெகாபைட் என்பது ஆயிரத்தி இருபத்தி நாலு கிலோபைட்ஸ். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கீழ்கண்டவற்றில் எது அடிப்படை கடமைகளில் இருக்கிறது?
மேலே கண்ட அனைத்தும். சுனாமி பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். சுனாமி அலைகள் நீளமான அலைகளை கொண்டது. ஆகவே அதை கடலுக்கு வெளியே இருந்து கண்டுபிடிப்பது கடினம். கடலுக்கு அடியில் ஏற்படும் நிலநடுக்கத்தால் பெரும்பாலும் சுனாமி அலைகள் எழுகிறது. மேற்கண்டவற்றில் எது சரியானவை? ஒன்று மற்றும் ரெண்டு இரண்டுமே சரி. இளம் பிராயம் என்பது அடல்சன்ஸ் அப்படின்னா என்ன? அடல்சன்ஸ் அப்படின்னா டீனேஜ். வ உ சிதம்பரம் சுதேசிய கப்பல் நிறுவனத்தை ஆரம்பித்தார். காரணம், ஆங்கிலேயரின் கடல்வழி பயணத்திற்கான ஏகபோக பிரத்யேக உரிமையை சிதம்பரனார் எதிர்த்தார். கீழ்கண்டவற்றில் எது சரியானவை? ஏ மற்றும் ஆர் சரியானவை. ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு தீர்வு காணும் வகையில் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளுக்கு பாதுகாக்கும் சட்டம், அதாவது போக்சோ சட்டம் இயற்றப்பட்டது. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானவை? பாலியல் தாக்குதல், பாலியல் தொந்தரவு மற்றும் போர்னோகிராஃபி போன்ற குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான விரிவான சட்டம். நீதிமன்ற நடவடிக்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் குழந்தையின் நலனை இச்சட்டம் பாதுகாக்கும். குழந்தையின் தனியுரிமை மற்றும் ரகசிய தன்மைக்கான உரிமையின் அடிப்படையில் குழந்தையின் உரிமையை இச்சட்டம் வளர்ச்சியடைய செய்கிறது. இதில் வந்து எந்த கூற்று சரியானது? ஒன்று முதல் மூன்று கூற்றுகள் சரியானவை. உங்களுக்கு இப்படி கூற்று அது போல் கேட்கலனாலும் அட்லீஸ்ட் இப்படி கேட்பாங்க. குழந்தைகளை வந்து பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய சட்டம் எது அப்படின்னு கூட கேட்கலாம். போக்சோ சட்டம் எயித் லெவல் போஸ்டிங் இப்படி கேட்கலாம். இது வந்து டென்த் லெவல் போஸ்டிங்கில் ஏற்கனவே கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸு. ஒரு காசோலை எத்தனை மாதத்திற்கு பின் காலாவதி ஆகும்? மூன்று மாதத்திற்கு பின் காலாவதி ஆகும். ஒரு மரக்கற்றை நீரின் மேல் மிதந்து கொண்டிருக்கிறது. அக்கற்றையின் மேற்பரப்பை அக்கற்றை முழுவதுமாக நீரில் மூழ்கும்படி கீழே அழுத்தினால் அதன் மிதக்கும் விசை அதோட மிதக்கும் விசை அதிகரிக்கும். ஏன்னா அதை அழுத்தும் போது இன்னும் மேலே டக்குன்னு அது மேலே வரதான் பார்க்கும். அப்போ அந்த மிதக்கும் விசை வந்து அதிகரிக்கும்.
வெள்ளை நிறத்தை நீலம் என்றும், நீல நிறத்தை சிவப்பு என்றும், சிவப்பு நிறத்தை மஞ்சள் என்றும், மஞ்சள் நிறத்தை பச்சை என்றும், பச்சை நிறத்தை கருப்பு என்றும், கருப்பு நிறத்தை ஊதா என்றும், ஊதா நிறத்தை ஆரஞ்சு என்றும் அழைத்தால் மனித ரத்தம் எந்த நிறமாக இருக்கும்? இது வந்து ஒரு லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டின் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன சரியான விடை வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரீவியஸாக இப்போ இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.